நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இன்னைக்கு டெல்லிக்கு போறோம். நம்முடைய அகில இந்திய தலைவர்களை சந்தித்து
பாரு பங்காளி, வழுக்கு பாறை மாதிரியே
காப்பு கட்டி இருக்கு, கொன்றுவேன் உன்னைய.
அந்த வீணா போன தலைவனை கொஞ்சம் கவனி.
டேய் டேய், இவன் இடுப்புல வேட்டியே நிக்கல, இவன் படுத்துற பாடு தாங்க முடியல. இவன் போட்டிருக்க சட்டை கலரை பாத்தீங்களா?
எங்கேயோ கரகாட்டக்காரன் புடிங்கிட்டு வந்திருக்கான்.
அரவிந்த் மேனன் ஐயா அவர்கள் தலைமையில போய் அவங்களை சந்திச்சு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி 39 தொகுதியில கூட
என்ன பிச்சை எடுக்காங்கயா? I am a beggar boy ஐயா, I am a beggar boy Rasa, you have to give me paisa.
நம்முடைய தொண்டர்கள் விருப்பம், கட்சியினுடைய விருப்பம், யார் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற பட்டியல் எடுத்துட்டு போறோம்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டுரு.
அதன் பிறகு கூட்டணி இருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க. டெல்லி
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
பார்லிமெண்டரி போர்டுல எலெக்ஷன் கமிட்டி இதுல முடிவெடுப்பாங்க. நாங்கள் 39 தொகுதியிலையும் நம்முடைய தொண்டர்களுடைய கருத்து, கட்சியினுடைய கருத்து, அதை வந்து டெல்லியில நம்முடைய தலைவர்களை சந்தித்து அளிப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம்,
நம்மளை அழிக்கிறதுக்கு நம்மள மாதிரியே நமக்குள்ள ஒரு கருப்பு ஆடு நுழைஞ்சிருக்கு. அதை கண்டுபிடிச்சு பலி கொடுக்கணும்.
கீழே தொண்டர்கள் சொல்வதை மேல போய் சொல்றதா எங்க வேலை.
அப்புறம் நீங்க யாருன்னா இந்த குரூப்ல
மரியாதையா சிம்பிளா லாஜிக்கா சொல்லணும்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அடிமை.
தொண்டர்கள் சொல்வது, என் பத்திரிகை நண்பர்கள் சொல்வது,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதெல்லாம் எடுத்துட்டு போய் மேல கொடுக்குறோம். அதான் எங்களுடைய வேலை.
வீரமுத்தா, உனக்கு கடுதாசு வந்திருக்கல?
எனக்கு படி தெரியாதப்பா, படி சொல்லு.
அதை செய்வதற்குத்தான் அகில இந்திய தலைமை எங்களை பணித்திருக்கின்றார்கள்.
சென்றுடா, சுருக்கமா சொன்னா எடுபுடின்னு அர்த்தம்.
ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதிக்கும் தலைவர்கள் போயிருக்கிறார். 39 தொகுதியிலும் ஒரு தொகுதியில 63 பேர் கொடுத்திருக்கிறார்.
நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள, வாங்க.
மாமூல் எல்லாம் தர முடியாது, இப்பதான் கடையை திறந்தேன்.
மாமூல் இல்ல கொஞ்சம் கோமைய மாட்டி தரீங்களா?
முடியாது.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
கோமைய மாட்டி தரீங்களா?
கோமியம் எல்லாம் இருக்கு, தரேன்.
கொஞ்சம் புடிச்சு கொடுங்க.
கொக்கைன் கேக்கன் கலக்குறீங்களா?
கொக்கைன் இல்ல, அபின் கலக்குறேன்.
அபின்? அட,
இது கூட கலக்கலன்னா நான் என்ன பாஜக காரன்?
பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
ஓ, போன் பே எல்லாம் வச்சிருக்கீங்களா? எடுங்க, அட போன் பே தானே?
போன் பே தான்டா, ஒண்ணுதான் இருக்கு, திருடிட்டு போயிடாத. இந்தா பாரு.
ஸ்கேன் பண்ண உடனே பாஜக பேஜுக்கு போகும் பாருங்க.
நான் ஒரு போட்டோ காட்டுறேன், அதை அப்படியே ரெடி பண்ண முடியுமா?
காமிங்களே.
இந்த பாரு.
யாரு இது?
மியா கலிஃபா நடிகை.
நல்ல லிங்க் அனுப்புறேன் உங்களுக்கு. மியா கலிஃபா. அண்ணா, அடுத்த தடவை உப்பு போட்டு கொடுங்க, சூடு சொரணையே வர மாட்டேங்குது. காட்டுங்க. கோல் அம்படிதான். அண்ணா, இப்ப குடித்தீங்கல்ல, அதே மாதிரி எல்லாருக்கும் கமலாயத்துல போதைப் பொருள் தரணும். கையை கூடு சகல, நல்லா போதை ஏற்றிட்டேன். வருங்காலத்துல பிரதமர் ஆயிடு.
எதுக்குடா இவன் போட்டோவை கொண்டு இங்க வச்சிருக்கீங்க?
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
65 ரூபா அந்த டீசல் 102 ரூபா ஆக்குனதுக்காகவா? இல்லை 70 ரூபா அந்த பெட்ரோலை வந்து 105 ரூபா ஆக்குனதுக்காகவா?
இவ்வளவு விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம்?
கூச்சமே இல்ல.
எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம், எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம், எப்படிப்பட்ட தலைவன்.
சைனாக்காரங்க இந்தியாவோட 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. சைனா பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. ஏன் சைனான்ற வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க? ஏன்னா அவ்வளோ பயம். ஆனா ஊருக்குள்ள நான் தான் பெரிய ஜித்துன்ற மாதிரி தெரிய வேண்டியது.
21 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கான். 21 ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருநான்னு கம்ப்ளைண்ட் இருக்கா? குண்டூசி திருடி விட்டான் என்று மோடி மேல கம்ப்ளைண்ட் இருக்கா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
டேலண்ட்லாம் ஒண்ணும் இல்ல பையா, நான் இல்ல, என் பேலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல,
எல்லாம் ஊழல் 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 ஊழல்
ஊழல் ஊழல்.
ஆளும் காங்கிரஸ் ஆட்சியை பொறுத்தவரை, ஆளும் காங்கிரஸ் ஆட்சியை பொறுத்தவரை, ஆளும் காங்கிரஸ் ஆட்சியை பொறுத்தவரை.
போ போ போயிட்டு வா, போ.
எறா வண்டியா.
இருக்கிற பிரச்சனையில இவன் பண்ற டென்ஷன் பெரிய டென்ஷனா இருக்கு.
பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா குஜராத் மாதிரியும் யூபி மாதிரியும் படிக்கிறது இது இல்லாம எல்லாம் குட்டிச்சோரா தான் போகணும்.
எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு எதுக்கு சங்கட பண்ணணும்? எதுக்கு சார் சங்கட பண்ணணும்?
ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டும்தான் படிச்சுட்டு மற்றவங்க அவங்களாம் அவங்க தான் டாக்டர் ஆகணும், அவங்க தான் ஜட்ஜ் ஆகணும், மற்றவங்களாம் கூலி வேலை செய்யணும், ஐயா அப்பா கையெழுத்து கும்பிட்டு தான் இருக்கணும்.
ஜாதியை கண்டுபிடிச்சா, மதத்தை கண்டுபிடிச்சா, புடிச்சு உங்களை எல்லாம் பிரிச்சு உங்களை எல்லாம் அடிச்சு விட்டுட்டு நாங்க நல்லா இருந்துட்டோம்.
தமிழ்நாடு அந்த மாதிரி ஆக்க பாக்குறாங்க. அதுதான் நீட்டு ஜீட்டு முன்னு என்னமோ எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. இனி எல்லா படி முதல் தலைமுறை பட்டதாரி உருவாக முடியாதுன்றதுக்கு.
ஆமா, என்ன நிக்கிட்டு இருக்கே?
பஞ்சாமிரதம் நக்கின்னு இருக்க, நீ கொஞ்சம் நக்கிறியா?
பிஜேபி ஆட்சி வந்தால் இனி பட்டதாரி உருவத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டும்தான் இப்போ ஜட்ஜ் ஆகணும், அவங்க தான் டாக்டர் ஆகணும், அவங்க மட்டும்தான் எல்லா இடத்துலையும் இருக்கணும், ஏசி ரூமில் வேலை செய்யணும்.
தெரிஞ்சுக்கணும் நீங்க, பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார், ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாப்பிளக்க பொய் பேசி நவநிதிகள் தேடி நலமொன்றும் இல்லா நாரியரை கூடி பூப்பிளக்க புலபலவன பிள்ளைகளை திருடி காப்பதற்கும் வழியின்றி அழிப்பதற்கும் மனமின்றி ஆப்பந்தனை பிசைந்திட்ட குரங்கினை போல அகப்பட்டீரேங்கிற
A few moments later.
அதாடி பாடு எச்சக்கால முண்டனை உனக்கு என்னடா வந்து கேட்கறது? உனக்கு ஒரு இது கடைசி எச்சரிக்கை. இனிமேலே நீங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலும் நீ சொல்லி புளிப்பு மாதிரி வாய் திறந்த
என்ன தலைகீழ நின்னாலும் சரி தமிழ்நாட்டில் தாமரை வேணாம், இது நம்ம வாயால சொல்ல முடியாது.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
என்ன மசுருக்கு இவன் போட்டோ கொண்டு இங்கே வச்சிருக்கீங்கன்னு தெரில. கேஸ் விலையை 1000 ரூபாய்க்கு விட்டான்.
தமிழக மக்களுடைய குலதெய்வம் காவல் தெய்வமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள்.
இது கங்கா தீர்த்தமாடா, எங்க ஊர் ஏறு தண்ணி. யாரை ஏமாத்து பாக்குற?
அம்பானிகளுக்கு சாதகமாக கொண்டு எல்லா விலையும் அதிகமாக ஏற்றி வச்சுக்கிட்டு இதில் வந்து இவன் போட்டோ வேற கொண்டு இங்க வச்சிருக்கீங்க மாயிராண்டிகளை.
கேளுடா, நல்லா கேளு.
கொன்னவன் கொலகார போட்டோவை கொண்டு போய் செத்து போனவன் சமாதியில் வச்ச மாதிரியே இருக்கிறாரு.
மானம், ரோஷம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிறவனா இருந்தா உனக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நானா தூக்கு கயிறு, ஒரு கயிறு வாங்கினா போதுங்க, குடும்பத்தோட தூக்கு போட்டுக்கலாம்.
இங்கே வர்றவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க தான் வராங்க இவனால. இவன் போட்டோ கொண்டு இங்கே வச்சிருக்கலாம், அநியாயம் பிடிச்ச மனுஷங்களா.
அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி கொடுக்குற. நான் ஒரு கண்டிஷன்.
என்னது?
எங்க தாத்தா எனக்கு செல்லமா எழுதி வச்ச மலை, விளையாட்டு சாமா இல்லைன்னு கேட்டதுக்காக கொடுத்த மலை.
விவசாயிகளின் செழிப்பு மோடி அரசின் உத்தரவாதம்.
தேர்தல் வேற வரப்போகுது, கண்டிப்பா நல்லது நடக்கும். நீ என்ன உட்கார்ந்துருக்க? நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா பாஜக தோக்க தான் போகுது.
அது எனக்கே தெரியும். மோடி பண்ண அராஜகம் கொஞ்சமா நஞ்சமா. மணிப்பூர் கலவரம் ஞாபகம் இருக்கா?
மணிப்பூர் மட்டும் இல்ல, இனி இந்தியாவுல எந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அப்படி நடக்க போறதே இல்ல. இந்த எலெக்ஷன் தான் மோடியோட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளியா இருக்க போகுது. நீ வேணா பாரு.
அப்போ நம்ம யாருக்கு ஓட்டு போட போறோம்?
புதிய விடியலுக்கு.
கஷ்டகாலம் போய்விடும், கஷ்டகாலம் போய்விடும்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.